அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் நடக்கக்கூடிய ஜோதி தரிசனத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் சத்தியஞான சபை, வடலூர் சத்தியஞான சபையோட நுழைவாயில். இது வழியாக தான் நம்ம சத்தியஞான சபையை அடைய முடியும். வடலூர் அருகே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மருதூர் அப்படின்ற ஒரு ஊரில் தான் வள்ளலார் பிறந்து வளர்ந்தார். வள்ளலார்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் வந்த ஒரே ஒரு விஷயம் வாடிய பெயரெல்லாம் கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்ன அந்த வள்ளலாரோட ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய இடம்தான் இந்த சத்திய ஞான சபை. என்ன இங்கே சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பசியால் வந்தவங்க எல்லாருக்குமே உணவு அளிக்கணும் அப்படின்னு வற்புறுத்தியவர். மேலும் சைவ உணவுகள், உருவ வழிபாடுகள், இதெல்லாம் உருவ வழிபாடுகளை எதிர்த்தவர், பசியால் வந்தவங்களுக்கு உணவளித்தவர். இது போன்ற சமூக கருத்துக்களை மக்கள் மனதில் விளைவிச்சு அதுக்கு தன்னை முன்னிறுத்திய ஒரு மகான் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஜோதி வடிவமாக இங்கு காட்சியளிப்பது தான் இந்த இடத்தோட சிறப்பு. மேலும் அவர் இங்கே வரவங்க யாரும் பசியால் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி 24 மணி நேரமும் இங்கு உணவளிக்க ஒரு திட்டத்தை வகுத்து இன்றைக்கு வரையுமே வடலூர் சத்தியஞான சபையில் 3 வேளையுமே இலவச அன்னதானம் வழங்கப்படுவதை நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் எந்த டைம் போனாலும் அங்கே குறிப்பிட்ட 3 வேளையுமே உணவு நம்மளுக்கு சமைச்சு தருவாங்க. நீங்கள் இலவசமாகவே அங்கே சாப்பிட்லாம். ஏன்னா அவரோட முதல் முக்கிய கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசியால் யாரும் வாடக்கூடாது, அதுதான் முக்கிய கருத்து.
இப்போ நீங்கள் பார்க்க முடியும் படத்தில் ஒரு கொடி மரம், அங்கே கொடி ஏற்றப்பட்டிருக்கும். அதாவது தைப்பூசத்துக்கு மொதல் நாள் ஒரு கொடி ஏற்று இங்கே ஒரு விழா நடக்குது அப்படின்னு ஊராருக்கு தெரியப்படுத்திய ஒரு நிகழ்வு தான் கொடியேற்று விழா. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அந்த திருஞான சபை, இந்த கொடிமரம். இதை கடந்து தான் நம்ம உள்ளே போய் அந்த ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய வள்ளலாரை தரிசிக்க முடியும். இதோ நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே தான் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சியளிக்கக்கூடிய வள்ளலாரை நம்ம பார்க்க முடியும். அவர் ஜோதி வடிவமாக ஆனது இந்த தைப்பூசத்து அன்னைக்கு தான். அதனால் வடலூர் தைப்பூசம் ஜோதி வடிவமாக வள்ளலாரை பார்க்க தான் இவ்வளோ மக்கள் திரண்டு இங்கு வந்து அவரையும் அவருடைய கருத்துக்களையும் மதித்து தம் வாழ்க்கையில் அதை கடைப்பிடிச்சி மேன்மேலும் வளர்றாங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு நிகழ்வு. தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் தான் இந்த நிகழ்வை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 7 திரைகள் சொன்னோம்ல, அந்த 7 திரைகளை நீக்கி இன்றைக்கி மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனால் மற்ற பூச நட்சத்திரம் தமிழ் மாதங்கள் மொத்தம் 12, அந்த 12இல் பூச நட்சத்திரம் என்னன்னைக்கு வருதோ அன்னைக்கு எல்லாமே நம்ம இந்த ஜோதி தரிசனத்தை பார்க்க முடியும். ஆனால் 7 திரைகளில் 6 திரைகள் மட்டும்தான் விளக்கி காட்டுவாங்க. 7வது திரை இன்றைக்கி தைப்பூசத்துக்கு அன்னைக்கு மட்டும்தான் காட்டுறது. ஏன்னா தைப்பூசத்துக்கு அன்னைக்கு தான் வள்ளலார் வந்து ஜோதி வடிவமாக ஆனார். அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்து அன்னைக்கு தான் வள்ளலார் இந்த திருஞான சபையில் ஜோதி வடிவமாக மாறினார். அதனால் 7ஆம் திரை விலக்கி இன்றைக்கி மட்டும் தான் காட்டப்படும். அதுவும் ஒரு 6 மணி, அது தைப்பூசத்தன்னைக்கு காலைல 6 மணி, 10 மணி காலை, நண்பகல் 1 மணி, சாயந்தரம் 6 மணி, இரவு 10 மணி, அடுத்த நாள் தைப்பூசத்துக்கு அடுத்த நாள் காலை 6 மணிக்கும் இந்த நிகழ்வை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த தைப்பூசம் தான் பார்க்கலாம். நீங்கள் 6 திரைகள் நீக்கி எல்லா மாதமும் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தை அன்னைக்கும் பார்க்கலாம் இந்த ஜோதி வடிவத்தை. ஆனால் 7ஆம் திரை நீக்கி பார்க்குற ஒரே நாள் இந்த இடம்தான். முக்கியமாக இங்கே வரவங்க முக்கால்வாசி அன்னதானம் அளிப்பாங்க எல்லோரும். ஏன்னா வள்ளலாரோட கருத்துக்களை உள்வாங்கிய பக்தர்களாக இருக்கிறதால இங்கே வரவங்க எல்லாருக்குமே ஃப்ரீயாக சாப்பாடுன்றது. நீங்கள் வடலூர் அன்னைக்கு வடலூரில் தைப்பூசத்து அன்னைக்கு போனீங்கன்னா சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் பார்க்குற எல்லாமே அன்னதானம் தான் தந்துட்டுருப்பாங்க.
அவரோட கருத்தை ரொம்ப ரொம்ப மதிக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் வடலூர் சத்தியஞான சுற்றி இருக்க மக்கள் தான். இங்கே அவங்க மட்டும் தான் Vadalur சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்கள், மேலும் வள்ளலாரோட தீவிரமாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுவாங்க. மேலும் இந்த தடவை ஆனால் அதிகப்படியான போக்குவரத்து சிக்கல்கள் இருந்தது. பஸ்ஸெல்லாம் வந்து வடலூர்க்குள்ளேயே விடாமல் அவுட்டர் ஸ்டேஷனில் நிறுத்தி மக்களெல்லாம் நடந்து வர மாதிரி பல விஷயங்கள் பண்ணாங்க. இது ஏன் பண்ணாங்கன்னு இது வரையுமே புரியல. மக்கள் தான் ரொம்ப பாதிக்க அடைஞ்சாங்க. ஏன்னா வடலூருக்குள்ளே வராமல் பல இடத்துல நிறுத்திட்டு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்து போகணும் அப்படின்னாங்க. அதனால் பல மக்கள் வந்து ஏன்டா இங்கே வந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு போகிற அளவுக்குனா இருந்தது. உள்ளே வந்து பஸ் எப்போதுமே நிறுத்துறதுக்கு இடம் இருக்கும். அதை ஏன் இந்த தடவை பண்ணலன்னே தெரில. ஸோ அதனால் மக்கள் வந்து இந்த தடவை அதிகமாக வந்து வரல நண்பகல். ஏன்னா பாதி பேர் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி போனதான் பார்க்க முடிஞ்சது. ஸோ அடுத்த தடவை இதை கன்சிடர் பண்ணணும் மாவட்ட நிர்வாகம். வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கணும். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.